ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிளிமிசி புத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ஆனி மாத பலன் 2025 ரிஷபம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, இந்த மாதம் எந்தெந்த விஷயங்களை துணிந்து செய்யலாம், எந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவா ஆனி மாசங்கிறது சூரியன் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான். அதாவது உத்தராயண காலத்துடைய கடைசி மாதம். அதாவது தை மாசத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயண காலம், தேவர்களுடைய பகல் பொழுது முடிவடையக்கூடிய காலம் தான் இந்த ஆனி மாதம். அப்போ இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது உபய மாசமாக இருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தமான எந்த வேலையும் செய்யக்கூடாது. கிரக ஆரம்பம், கிரக பிரவேசம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது இந்த ஆனி மாதம் உபய மாசமாக இருக்கிறதுனால. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதங்கிறது மூத்த புத்திரிக்கும் மூத்த புத்திரனுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அதாவது தலைச்சனுக்கும் தலைச்சனுக்கும் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ ரெண்டு பேருமே வீட்டில் மூத்தவங்களா இருக்கிறாங்க, ஆணும் பெண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆனி மாதம் வரக்கூடிய முகூர்த்தத்தில் திருமணம் செய்யக்கூடாது. ஆனி மாதம் 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆனி திருமஞ்சனம். அன்றைய தினம் நடராஜர் அபிஷேகம். அந்த நடராஜர் அபிஷேகத்தை பார்க்கும் பொழுது நம்மளுடைய தொழில் வெற்றி, சகலமும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனி மாதம் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகமும் சுதர்சன ஹோமம் செய்வதற்கும் சிறப்பான நாள். ஆனி மாதம் 26ஆம் தேதி குரு பூர்ணிமா. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய குருவை சென்று வணங்கி ஆசீர்வாதம் பெறுவதும், பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்வதும், குருமார்களுடைய ஜீவசமாதிகள் சென்று வழிபாடு செய்வதும் மிகச்சிற குருவருள் திருவருள் பெற்று தருவதற்கு உதவக்கூடிய நாளாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி மாசத்துல ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் சுக்கிரன் உங்க ராசிக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அப்போ உங்க ராசிநாதன் சுக்கிரன், ஆறுக்கு அதிபதி சுக்கிரன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்காரு 15ஆம் தேதி வரை. பொதுவா ராசிநாதன் 12ல மறைகிறார் அப்படின்னா 12ஆம் இடங்கிறது என்ன? விரயஸ்தானம். 12ஆம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். ஆனால் வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளுக்கு வெற்றி கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தமான தொழில் செய்கிறாங்க இல்லையா, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு யோகமான காலம். வெளிநாடு சம்பந்தமான விசா, பாஸ்போர்ட் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். ஆனால் ராசி அதிபதி 12ல மறைஞ்சிருக்கார் அப்படிங்கிறது வந்து செலவுகளை அதிகப்படுத்தும். உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது, செலவுகளை அதிகப்படுத்தும். அதனால பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி 15ஆம் தேதி வரைக்கும் வெள்ளிக்கிழமையிலே பெருமாள் கோயிலே தாயார் சன்னதி மகாலட்சுமிக்கு சென்று வெள்ளிக்கிழமையிலே மல்லிகை பூ சாற்றி வழிபாடு செய்வது யோகம் 15ஆம் தேதி வரை.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலே சஞ்சரிக்க போகிறார் ஆட்சி பெற்று. ராசிநாதன் ராசியிலே ஆட்சி சஞ்சரிப்பது யோகம். பொதுவாக ராசிநாதன் எவ்வளோ பெரிய நமக்கு கிரக நிலைகள் சரியில்லைன்னா கூட ராசிநாதன் வலிமையாக இருந்தால் போதும். அப்போ ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெறும் பொழுது சூரியனை கண்ட பனி போல எல்லா துன்பங்களும் விலகும். அப்போ ராசிநாதன் சுக்கிர ஆட்சி ராசியிலே ஆட்சி பெறுகிற காலம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வரும் பொழுது உங்களுடைய தேஜஸ் கூடும். அதே போல் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ராசியிலே ஆட்சி இருக்கும்போது சிந்தனை செயல்திறன் சிறப்பாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மன ஆரோக்கியம், சிந்தனை, செயல்திறன் எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சிறப்பான மனிதராக மாறப்போகிறீர்கள். அதாவது ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெறும்போதுங்கிறது ஒரு சிறப்பான காலம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த 2க்கு 5 கூடியவர் யாருன்னா புதன். புதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலேயே ஆட்சி 8ஆம் தேதி வரை. ராசிநாதன் ராசியில் ஆட்சி, 2ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல ஆட்சி. 2ஆம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பம், வருமானம். 2ஆம் இடத்துல குரு இருக்காரு. ஆனாலும் அந்த ஒரு மாசத்துக்கு அஸ்தங்க நிலையில தான் இருக்க போறாரு. அப்போ அதனால என்ன அப்படின்னா புதன் வலுவா இருக்கார். புதன் 8ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். 2ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல ஆட்சிக்கும் போது வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதாவது வருமானம் வரக்கூடிய வழிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான பிரச்சனை தீரும். அதாவது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது அல்லது உங்களுக்கு நீண்ட நாளாக வரக்கூடிய பாக்கி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த 2ஆம் இடத்த அதிபதி 2ல் ஆட்சி பெறும் பொழுது. அடுத்த இந்த 8ஆம் தேதிக்கு பிறகு புதன் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 3ஆம் இடங்கிறது என்னன்னா இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து, கீர்த்தி இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அதாவது 3ஆம் இடங்கிறது ஒப்பந்த ஸ்தானம். இந்த ஒப்பந்தத்துக்கு கிரகம் எது அப்படின்னா புதன். புதன் அப்போ 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறனா புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அதே போல் பார்த்தீங்கன்னா கமிஷன், ஏஜென்சி தொழில் செய்கிறாங்களே அவங்களுக்கு யோகம், அவங்களுக்கெல்லாம் யோகமான காலம். அந்த கமிஷன் நிறைய வந்து சேரக்கூடிய அமைப்பு, ஏஜென்சி வச்சிருக்கிறவங்களுக்கு யோகம், அந்த வியாபாரம் பெருகக்கூடிய அமைப்பு, அதாவது பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அமைப்பு, பத்திரப்பதிவு பத்திர ஆஃபீஸெல்லாம் வச்சு அவங்களுக்கெல்லாம் யோகமான காலம். வக்கீல், ஆசிரியர், பேப்பர், பேனா, டாக்குமெண்ட் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான காலமாக இருக்கும் 3ஆம் இடத்திலே புதன் சஞ்சரிக்கும் பொழுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவர் தான் 5ஆம் இடத்த அதிபதியும் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனா இளைய சகோதர வழி அனுகூலங்கள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடங்கிறது நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருமண சம்பந்தமான செய்திகள் வந்து சேரக்கூடிய நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம். 4ஆம் இடங்கிறது என்ன? வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வாக்கு, தனம், குடும்ப, வருமானத்து ஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார். 4ஆம் இடங்கிறது அசையா சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம். அப்போ நிலம், இடம் சம்பந்தமான வருமானம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு அதன் மூலமாக வருமானம், வாகனத்தை தொழிலாக செய்கிறாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் யோகமான, விவசாய தொழில் செய்பவர்களுக்கு யோகம். அதே போல பார்த்தீங்கன்னா 4ஆம் இடங்கிறது அசையா சொத்து, அப்போ உங்களுடைய இடத்தையோ நிலத்தையோ நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, அல்லது இடம் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கிரகப்பிரவேச வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அல்லது பார்த்தீங்கன்னா கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அசையா சொத்துக்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தாயார் வழி அனுகூலங்கள், தாயாதிகள் மூலமாக அனுகூலங்கள், அவர்கள் மூலமாக ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை எல்லாம் சொல்லலாம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி 4ஆம் இடத்த அதிபதி 2ல் இருப்பது யோகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி செவ்வாய். 7ஆம் இடங்கிறது என்ன? வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இந்த 7க்கும் 12 கூடியவர் யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது அசையா சொத்துக்கு அதிபதி செவ்வாய், அந்த அசையா சொத்துக்கு ஸ்தானம் 4ஆம் இடத்திலேயே சஞ்சரிக்கிறார். ஆனால் கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அப்ப 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம். 7ஆம் அதிபதி 4ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா வாழ்க்கை துணை வழியாக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது நண்பர்கள் மூலமாக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்த அதிபதி 4ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா செலவு, அதாவது ஒரு இடத்தையோ நிலத்தையோ வாங்கணும்னா செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும், வீடு கட்டுனா செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும், வாகனம் வாங்கினா செலவு செய்ய சுப செலவு, வீடு வண்டி அசையா சொத்துக்கள் மூலமாக செலவு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேணும். மற்றபடி செவ்வாயும் உங்களுக்கு நல்ல பலனை தருகிறார். இந்த மாதம் ஆனி மாசங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதர் ராசியில் ஆட்சி, 2ஆம் இடத்ததிபதி 2ல் ஆட்சிங்கிறது பெரிய யோகம்தான் புதன். அப்போ ராசிநாதன் சுக்கிரன். இப்போ இந்த ரெண்டு வலிமையாக பொதுவாக ராசிநாத ராசியில ஆட்சி அப்படிங்கிறது வந்து 15ஆம் தேதிக்கு பிறகு மிக அற்புதமான மாதத்தின் பிற்பகுதி பார்த்தீங்கன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பொற்காலம். அதாவது இந்த இவ்வளவு பிரச்சனைகளையும் வெற்றி பெற்றக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது குரு 2ல வந்தும் அவர் அஸ்தங்க நிலைக்கு போயிட்டார். 2ஆம் இடத்துல இந்த ஒரு மாசமும் அஸ்தங்கத்துல தான் இருக்க போறார். ஆனால் ராசிநாதர் ஆட்சியில் இருக்கும், ராசிநாதன் ராசியிலே ஆட்சியில் இருக்கும் பொழுது எடுத்த காரியத்தில் அனைத்தும் வெற்றி. அதே போல பார்த்தீங்கன்னா சிந்தனை செயல்திறன் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு, அதே போல பார்த்தீங்கன்னா மனம் தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பு, சிந்தனை செயல்திறன் ஆரோக்கியம், அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம எதை செஞ்சா ஜெயிக்கலாங்கிற சமயோசித புத்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சி கைகூடக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் இந்த ஆனி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ராசிநாதன் வலுவடைகிறது என்பதனால் ஆக இந்த மாதம் ஆனி மாதம் என்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிற்பகுதியிலே அமோக பலன்கள் நடக்கப் போகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.